மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். திமுகவுடைய முப்பெரும் விழா அரங்கேறினது இல்லையா? இதை ஒட்டித்தான் பவள விழாவா இல்ல உதயநிதிக்கான பவர் காட்டும் விழாவா அப்படின்னு கேள்விகள் வந்திருக்கு. அதே நேரத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கையில் எடுத்திருக்கிற மாநில சுயாட்சி அப்படிங்கிற அந்த அரசியல், இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அரசியல் கணக்குகள், இன்னொரு பக்கம் விஜயுடைய தற்போதைய நகர்வு, இதை ஒட்டித்தான் பதறும் பாஜக, உஷாராகும் திமுக. குறிப்பா விஜய் கையில் எடுத்திருக்கிற பெரியார் எனும் அரசியல் ஆயுதம், அதன் தொடர்ச்சியாகவே அட்டாக் மோட்ல இருந்து லவ் மோடுக்கு திரும்பி இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவுடனான திருமா அவருடைய உறவு என்ன நடந்தது, இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பவள விழாவா உதயநிதி பவர் காட்டும் விழாவா, ஒரு டீகோட்டிங் பார்வை. முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அமெரிக்கா பயணத்துக்கு பிறகு இங்க தமிழ்நாடு திரும்பின உடனே அரசியல் பரபரப்பு தொற்றிக்கொண்டது. அதே நேரத்துல அவங்களுடைய முழுமையான கவனம் எல்லாமே முப்பெரும் விழாவில் இருந்தது. அவங்க திட்டமிட்டபடியே ரொம்ப பிரம்மாண்டமாக முப்பெரும் விழாவை நடத்தி முடிச்சிருக்காங்க. திமுகவுடைய பவள விழா சென்னை நந்தனம் மைதானத்துல பிரம்மாண்டமாகவே அரங்கேறினது. புதிய புதிய நிறைய விஷயங்களை கையாண்டிருந்தாங்க. குறிப்பாக மறைந்த முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் ஏஐ டெக்னாலஜியில அவரே வந்து வாழ்த்துவது போல அதெல்லாம் செஞ்சிருந்தாங்க. அது பெரிய அளவுல அங்க அரங்கத்துல வந்து வரவேற்பை பெற்றது. இன்னொரு பக்கம் முதலமைச்சர் அவர் பாட்டு பாடி உற்சாகப்படுத்தினாரு. வந்திருந்த சீனியர்களும் சரி பலரும் சரி ரொம்பவே வீரியத்தோடு வேகத்தோடு அந்த திராவிட மாடல்ங்கிற அந்த அரசியலை தீவிரமாகவும் முன் வச்சிருந்தாங்க. இந்த விழாவில தான் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் மைக் பிடிச்சப்ப 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா, அப்புறம் 50ஆம் ஆண்டு பொன் விழா, இப்ப 75வது ஆண்டு பவள விழா கொண்டாடும் பொழுதெல்லாம் நம்முடைய திமுக ஆட்சி பொறுப்புல இருக்கு. நூற்றாண்டு விழா, 100 ஆண்டு கடந்து அந்த விழா கொண்டாடும் பொழுதும் நாம் ஆட்சியில இருப்போம். கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் கழித்தும் கம்பீரமாக இருக்கக்கூடிய ஒரே கழகம் நம்முடைய திமுக தான் அப்படின்னு புகழ் மாலைகளை சூட்டியபடி பேசினாருங்க. அதே போல சீனியர் அமைச்சரும் திமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு துரைமுருகன் அவரு கூடுதலாகவே திராவிட அரசியலை முன் வச்சு உரையாற்றியிருந்தாரு. குறிப்பாக இந்தியாவுடைய வரலாற்றை திருத்தி எழுத ஒரு கமிட்டி அமைச்சிருக்காங்க. அதுல நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைவருமே பிராமணர்கள். திமுக தன்னுடைய வீரியத்தை காட்ட வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது, நம்ம அந்த பழைய திமுக தான் அப்படிங்கிறத காட்டணும் என்கிற ரீதியில தன்னுடைய உரையை பதிவு செஞ்சிருந்தாருங்க. இந்த விழாவில் முதலமைச்சர் பேசுறப்போவோ மாநில சுயாட்சி குறித்து இதுல அழுத்தமாக பதிவு செஞ்சாரு. இதுலதான் இன்றைக்கு கிரீம் பன்ல எவ்வளவு வரி போடுறீங்க அப்படின்னு கேட்க உரிமை கூட இல்லாத நிலை இருக்கு. இந்த சூழல்ல மாநில சுயாட்சி வென்றெடுப்பதற்கான ஒரு அறிவிப்பு தான் இந்த பவள விழா செய்தியாக நான் தெரிவிக்கிறேன். ஒன்றிய அரசாங்கம் வேண்டிய நிதியை கொடுக்கறது கிடையாது உள்ளிட்ட பலவற்றையும் பட்டியலிட்டு மாநில சுயாட்சியை நோக்கி தீவிரமா பயணிக்கணும் என்பதற்கான ஒரு அறிவிப்பாக இந்த பவள விழா மேடையும் பயன்படுத்தி கொண்டார் முதலமைச்சர் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்துல இன்னும் காலதாமதம் ஏன்? நம்முடைய பேராசிரியர் திரு க அன்பழகன் அவர் இருந்தபோதே உங்களை துணை முதலமைச்சராக அறிவிச்சாங்க. அப்படி இருக்க அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவரை ஏன் இன்னும் துணை முதலமைச்சராக அறிவிக்கல, காலம் தாழ்த்த வேண்டாம் அப்படின்னு மு.க. ஸ்டாலின் விருதை பெற்ற சீனியரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான திரு எஸ்.எஸ். பழனி மாணிக்கம் அவரும் தெரிவிச்சாருங்க. அவரை விட ஒரு படி மேல போய் ஆரியத்தை எதிர்க்க இளைஞர்களுடைய பட்டாளத்தை திரட்டி கொண்டிருக்கிறார் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு எக்கச்சக்கமான புகழாரங்களை சூட்டினாரு சீனியர் அமைச்சரும் பொதுச் செயலாளருமான திரு துரைமுருகன். இப்படி வந்தவர்கள்ல பெரும்பாலானவங்க உதயநிதி புகழ் பாடுவதை நிறுத்தல கூடுதல் இம்பார்ட்டன்ஸ் இந்த விழாவில் கொடுக்கப்பட்டது. அதற்கேற்பவே அடுத்த தினம் இன்றைக்கு புதன்கிழமை உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆக போகிறார் அப்படின்னு காலையில நேரத்திலேயே எக்கச்சக்கமான பரபரப்பு தொற்றிக்கொண்டது. இதன் தொடர்ச்சியாக உதயநிதி ஸ்டாலின் அவருமே அனைத்து அமைச்சர்களுமே முதலமைச்சருக்கு துணையா தான் இருக்கும், அதனால எந்த முடிவாக இருந்தாலும் முதலமைச்சர் அவரே எடுப்பாருங்க, துணை முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பது முழுக்க முழுக்க அவருடைய தனிப்பட்ட முடிவு அப்படின்னு சுருக்கமா முடிச்சுக்கிட்டாரு உதயநிதி ஸ்டாலின். சரி, இந்த விழாவில் 75 ஆண்டுகால திமுகவுடைய கடந்து வந்த பாதை அடுத்து எதை நோக்கி பயணிப்போம் என்கிற ரீதியில இந்த விழாவை கட்டமைச்சிருந்தாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அந்த மாநில சுயாட்சியை கையில் எடுத்து தீவிரமாக களமாடும் பொழுது தேசியங்கிற கொள்கையோடு பாஜக இங்க தமிழ்நாட்டுல கால் பதிக்கணும்னு நினைக்கிறப்ப அதற்கு பதிலடி அட்டாக்காக இருக்கும். அதே நேரத்துல அடுத்த திமுக அப்படிங்கிறது உதயநிதி தான் அப்படிங்கிறதையும் இதுல பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ உதயநிதி கையில் எடுத்து களமாட வேண்டிய அரசியலும் அதே மாநில சுயாட்சி என்பதுதான் அப்படிங்கிறத அடையாளப்படுத்தும் விதமாக, கோடிட்டு காட்டும் விதமாக இந்த பவள விழாவை முன் வச்சிருக்காங்க. நம்முடைய கொள்கை இதுதான்பா, இதை கையில பிடிச்சிட்டு தான் பயணிக்கணும், அதே நேரத்துல நீங்க தான் அடுத்த ஹெட்டு அப்படிங்கிற ரீதியில தான் அவங்களுடைய பவள விழா கூட்டம் இருந்தது. அதை தான் சீனியர்களும் முதலமைச்சரும் பதிவு செய்ததாக இருந்தது. இதை ஒட்டி தான் வெளியில வழக்கம் போல அந்த விமர்சனங்களும் தொடர்ந்து வந்தது. அதாவது வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் அப்படிங்கிறத வைத்து விமர்சனங்கள் வந்தது. முக்கியமா முன்னாள் அமைச்சரான திரு RB Udhayakumar திமுகவுடைய முப்பெரும் பவள விழா மேடையில உதயநிதி ஸ்டாலினை அமர வைத்துவிட்டு சீனியர் அமைச்சர்கள் அனைவரையுமே கீழே அமர வைக்கப்பட்டதுல திமுகவுடைய சுயமரியாதை, சமதர்மம் எல்லாமே எங்கே போனது அப்படின்னு தன்னுடைய கடுமையான விமர்சனங்களையும் பதிவு செஞ்சிருக்காருங்க. இதையும் ஒரு வகையில திமுக வரவேற்கின்ற பார்வையில பாக்குறாங்க. உதயநிதியை அதிமுக தீவிரமாக அட்டாக் செய்யறப்ப அடுத்த திமுக உதயநிதி தான் அப்படிங்கிறது பதிவாகும். அதே நேரத்துல தற்போதைய எதிரி வலுவான எதிரின்னா பாஜக கொள்கை ரீதியான எதிரியாகவும் இருக்காங்க. ஸோ அவங்கள அட்டாக் பண்ணும். இன்னொரு பக்கம் உதயநிதிக்கு போட்டியாக அரசியல் களத்திலும் நடிகர் தவெகவுடைய தலைவரான திரு விஜய் அவங்களுடைய பார்ட்டியே வராங்க. இளைய சமூகத்துடைய பெரும்பாலான ஆதரவையும் அவங்க தம் பக்கம் திருப்பி கொண்டிருக்காங்க. இவை எல்லாமே உதயநிதிக்கு போட்டியாக மாறும், பிரச்சனையாக மாறும். ஸோ இதையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் எதிர்காலத்துக்கான அரசியல் ரூட் போட்டு கொடுக்கிற மாதிரி மாநில சுயாட்சி அப்படிங்கிற அந்த விஷயத்த தீவிரமாக முன் வச்சிருக்காங்க. அதை டார்கெட் செய்து பயணிக்கிறப்ப திமுகவுடைய வலுவான வாக்கும் இன்னொரு பக்கம் கொள்கை ரீதியாக இளம் சமூகத்தினரையும் தம் பக்கம் திருப்ப முடியும் அப்படிங்கிறதும் ஒரு அரசியல் கணக்காக இருக்குங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். விஜயின் ஸ்மார்ட் மூவ், பதறும் பாஜக, உஷாராகும் திமுக. செப்டம்பர் 17ஆம் தேதி தந்தை பெரியார் அவர்களுடைய இனிய பிறந்த தினம் இல்லைங்களா? இதை ஒட்டி தான் பெரியார் திடலுக்கு சர்ப்ரைஸ் விசிட் அடிச்சிருக்காரு நடிகரும் தவெகவுடைய தலைவருமான திரு விஜய்ங்க. மலர்கள் தூவி மாலை அணிவித்து பெரியாருடைய நினைவிடத்துல மரியாதையும் செலுத்தியிருக்காங்க. கூட அவருடைய பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் உள்ளிட்ட முக்கியமான நிர்வாகிகளும் பயணிச்சிருந்தாங்க. பொதுவாகவே அறிக்கை தான் வெளியிடுவாங்க தவெகவிலிருந்து. பெரியாருக்கும் சுயமரியாதை, சமதர்மம், பகுத்தறிவு அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதே நேரத்துல முக்கியமான தலைவர்களுடைய பிறந்த தினம், நினைவு தினம் போன்ற தினங்கள்ல அவங்களுடைய பொதுச் செயலாளர், அவங்களுடைய தவெகவினர் தான் போயிட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவாங்க. முதல் முறையாக ஒரு தலைவருடைய சிலைக்கு நேரடியாக விஜய் வந்து மரியாதை செலுத்தியது தந்தை பெரியார் அவருடைய பிறந்த தின விழாவுக்கு தாங்க. இதுதான் அரசியல் அரங்குல பரபரப்பை கூட்டியிருக்கு. ஏற்கனவே மாணவ செல்வங்களோடு நடந்த அந்த விழாவில் பார்த்தோம்னா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தந்தை பெரியார், கர்ம வீரர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர் இவங்க எல்லோரையும் வாசிங்க, அவங்கள நோக்கி பயணிங்க அப்படிங்கிற அடிப்படையில விஜய் பேசியிருந்தாரு. இந்த நிலையில தான் அவரே பெரியார் திடலுக்கு வந்ததும் அரசியல் அரங்குல பரபரப்பை கூட்டியிருக்கு. உடனடியாக திராவிட சாயலில் விஜயுடைய அரசியல் அப்படின்னு கடுமையாக தன்னுடைய பார்வைகளை பதிவு செஞ்சிருக்காங்க முன்னாள் ஆளுநரும் முன்னாள் தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவருமான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன். அதாவது தமிழ்நாட்டுல திமுக சாயல்ல மற்றொரு அரசியல் கட்சி தேவையில்லைங்க, தேசிய சாயல்ல தான் மாற்று கட்சி வர வேண்டும். தமிழக வெற்றி கழகம் விஜய் வேறு வழியில பயணிப்பார்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவரோ கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து கூட சொல்லாம தன்னுடைய கொள்கைகள் இதுதான் அப்படின்னு வெளிப்படுத்தியிருக்காரு. இன்னொரு பக்கம் திராவிட சாயலை தன் மீது சாயமாக விஜய் பூசிக்கொண்டிருக்கிறார். அவர் தேசியத்தோடு வந்திருந்தா கூட பரந்த மனதோடு ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. திராவிட சாயத்தை பூசினால் ரெண்டு கட்சியினரும் அவரை விட்டு விடுவாங்களா, அவருடைய சாயம் என்னவாகும் அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு எக்கச்சக்கமாக பொறுமை தள்ளி இருக்காங்க. அதாவது தன்னுடைய பார்வைன்னு வெளிப்படுத்தியிருக்காங்க திருமதி தமிழிசை சவுந்தரராஜன். சரி, இன்னொரு பக்கம் திமுகவோ குறிப்பாக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மற்றும் விளிம்பு நிலை மக்களின் முன்னேற்றத்திற்காக தன்னுடைய 95வது வயது வரை பாடுபட்டவர் தான் தந்தை பெரியார். இவருடைய கொள்கைகள் எந்த காலத்திற்கும் பொருந்தக்கூடியது அப்படின்னு தந்தை பெரியார் நினைவு சொற்பொழிவு நிகழ்ச்சியில இப்படி பேசியிருக்காருங்க. அதனை தொடர்ந்து நடிகர் விஜய் பெரியார் திடலுக்கு போய் மாலை அணிவித்ததை ஒட்டியும் நல்ல விஷயம் தாங்க, யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டுல பெரியாரை தொடாமல், பெரியாரை தாண்டி, பெரியாரை மீறி அரசியல் செய்ய முடியாது. நண்பர் விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு தெரியப்படுத்தியிருக்காரு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். இதை ஒட்டி தான் ஏங்க பெரியார் அப்படின்னா டோட்டலா திமுக தான் குத்தகைக்கு எடுத்துக்கணுமா, வேற யாருமே பெரியாரை தொடக்கூடாதா பேசக்கூடாதா அப்படிங்கிற ரீதியில சில கமெண்ட்ஸுகளும் பொது வெளியில வந்திருக்கு. உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்துக்கள் தன்னுடைய நண்பருக்கு அப்படின்னு சிரித்த முகத்தோடு சொல்லியிருந்தாலும் உள்ளுக்குள்ளார தன்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு வலுவான போட்டியாக விஜய் இருப்பாரே அப்படிங்கிற அந்த யோசனையும் இல்லாம இருந்திருக்காதுங்க அப்படின்னு எக்கச்சக்கமான கமெண்ட்ஸும் வருதுங்க. சரி, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் பெரியார் சிலைக்கு விஜய் மரியாதை செலுத்தியது போல மற்ற தமிழர் தலைவர்களுக்கும் விஜய் மரியாதை செலுத்த வேண்டும். சாதிய ஒழிப்பு தீண்டாமைக்கு எதிராக பெரியாரும் போராடினார், பெரியார் மட்டும்தான் போராடினார் என்பதை ஏற்க முடியாது அப்படின்னு தன் பங்குக்கு அவரும் ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்காருங்க. இப்படியாக நடிகர் விஜய் பெரியார் திடலுக்கு பயணித்தது எல்லா பக்கமும் அரசியல்ல பரபரப்பை கூட்டியிருக்கு, பேசு பொருளாகவும் மாறியிருக்கு. சரி, எதனால பெரியார் திடலை நோக்கி விஜய் பயணித்தார் அப்படின்னா தன்னுடைய அரசியல் எதை நோக்கி அப்படின்னும் இதன் மூலமாக அடையாளமிட்டு காட்டியிருக்காரு எங்களுடைய தலைவர். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு அரசியல்ல தந்தை பெரியாரை தவிர்த்து விட முடியாது. பகுத்தறிவு, சமூக நீதி, சமத்துவம், பெண் விடுதலை அப்படின்னு பெரியார் தொடாத விஷயங்களே கிடையாது. ஸோ எல்லா கொள்கைகளும் தான் உள்வாங்கிக் கொள்கிற அப்படின்னு அடையாளம் காட்டும் விதமாகவும் தன்னுடைய திசை இதுதான் அப்படின்னு புரிய வைக்கவும், இன்னொரு பக்கம் திராவிட கட்சிகள் திமுக, அதிமுக அவங்க பெரியாரை பேசிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவர்களை விட பெரியார் முன்மொழிந்த அந்த அரசியலை தீவிரப்படுத்துவது நாங்களாக இருப்போம் அப்படின்னு காட்டணும் அப்படின்னும், இன்னொரு பக்கம் பாஜக முன்வைக்கின்ற கொள்கைக்கு நேர் எதிரான கொள்கை பார்வை தான் எங்களுடைய பார்வை அப்படின்னு பதிவு செய்வதாகவும் இதை புரிஞ்சுக்கலாம். இதுல அரசியல் கணக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா எதிர்காலத்துல தமிழ்நாட்டுல பாஜக வலுவான சக்தியாக மாறுறாங்கன்னா அவங்களை எதிர்க்கின்ற தமிழ்நாட்டுடைய அரசியலை முன்மொழிகின்ற, அதாவது தமிழ், தமிழர், தமிழ்நாடு, குறிப்பா பெரியார், அண்ணா, கர்ம வீரர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர் அப்படின்னு இந்த இடதுசாரி கண்ணோட்டத்துடன் கூடிய அரசியலை தீவிரமாக முன்வைக்கக்கூடிய கட்சியாகவும் தவெக இருக்கும். ஸோ இங்க தமிழ்நாட்டுல தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாகவும் தவெகவை கொண்டு போகலாம் அப்படின்னு பல்வேறு அரசியல் கணக்குகளும் இருக்கு. அதனுடைய தொடக்கமாக அச்சாரம் போடும் விதமாக தான் தந்தை பெரியாருடைய பிறந்த நாளுக்கு அவருடைய நினைவிடத்துக்கே பயணிச்சாரு விஜய் அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய தவெகவுடைய நிர்வாகிகள். இதை ஒட்டி தான் பாஜகவுடைய பதற்றமும், இன்னொரு பக்கம் நாம பேசிய அதே அரசியலை கையில் எடுத்துக்கொண்டு விஜய் வராரு, நம்முடைய வாக்கு வங்கியை வேட்டு வைக்கக்கூடிய வகையில திட்டத்தோடு பயணிக்கிறாரு, நாம இன்னும் கூடுதலாக உஷாராக இருக்கணும் அப்படின்னும் அந்த தன்மையில திமுகவும் குறிப்பாக உதயநிதி அவருடைய டீமும் இருக்காங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிஞ்ச அரசியல் விமர்சகர்கள். அட்டாக் மோடியிலிருந்து லவ் மோடுக்கு திரும்பிய திருமா, முடிவுக்கு வந்த திமுக விசிக உரசல். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஊரில் இல்லாத நேரத்துல தான் திமுக விசிக கூட்டணி முறியுமோ அப்படிங்கிற அளவுக்கு அரசியல் பரபரப்பும் தொற்றிக் கொண்டதுங்க. அந்த பழைய விஷயங்கள் தெரியும். கடந்த செப்டம்பர் 10ஆம் தேதி மது ஒழிப்பு மாநாடு சம்பந்தமான அறிவிப்பை வெளியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரான திரு thol thirumavalavan அதிமுகவும் கூட இந்த மாநாட்டுக்கு வரலாம் அப்படின்னு அவரு முதல் திரிய கொளுத்தி போட்டாரு. உடனடியாக முன்னாள் அமைச்சரான அதிமுகவுடைய திரு ஜெயக்குமார் உள்ளிட்ட பலருமே வரவேற்பு கொடுத்தாங்க. அதோடு மட்டும் நிற்காம அரசியல் களத்துல எந்த பாதிப்பு வந்தாலும் அதை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு எகிரி அடிக்கவும் தொடங்கினாரு திரு thol thirumavalavan. தொடர்ந்து அதிகாரத்தை பகிர்ந்தளிப்பது தான் உண்மையான ஜனநாயகம், இது விசிக தொடங்கியதிலிருந்தே முன்வைக்கப்படும் கோரிக்கை அப்படின்னு அடுத்தடுத்த அட்டாக்க செலுத்தியபடியே இருந்தாரு thol thirumavalavan. இதை ஒட்டி தான் திமுக விசிக கூட்டணி நீண்ட நாளுக்கு தாங்காது அப்படின்லாம் பலரும் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் இந்த பரபரப்பு எல்லாமே டோட்டலா மாறிடுச்சுங்க. அதாவது முதலமைச்சரை சந்திச்ச மறுகணமே தடாலடியாக பல்டி அடித்து விட்டார் thol thirumavalavan. அப்படி என்னதாங்க சொன்னாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படின்னு இந்த பின்னணிகளை விசாரிச்சா, அமெரிக்காவில இருந்து திரும்பின உடனே முப்பெரும் விழா, பவள விழா, அப்புறம் அந்த இலச்சினை தேர்வு செய்வது, அறிமுகம் அப்படின்னு அதுல ரொம்பவே பிஸி ஆகிட்டாரு மு க ஸ்டாலின். அதே நேரத்துல விசிகாவுடைய விவகாரம் முற்றிக்கொண்டே போவது குறித்து பேசிய கட்சியுடைய முக்கியமான சீனியர்கள், இதை நம்ம ஃபர்ஸ்ட்லயே தடுத்துடணுங்க, இல்லைன்னா இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் சேர்த்து இழுத்து கொண்டு போய்விடுவார் திருமா, நம்முடைய கூட்டணிக்கு இது ஆபத்தா மாறிடும் அப்படின்னு பல விஷயங்களை எடுத்துரைச்சாங்க கழகத்துடைய சீனியர்கள். இந்த சீரியஸை புரிஞ்சுக்கிட்ட முதலமைச்சர் உடனடியாக திருமாவை சந்திக்கணும் அப்படின்னு யோசிச்சிருக்காரு. இதை ஒட்டி தான் மறுநாள் மது ஒழிப்பு மாநாட்டு ஒருங்கிணைப்பு வேலைகள்ல மூழ்கி இருந்த தொல் திருமா அவருக்கு முதலமைச்சர் உங்களை சந்திக்க விரும்புறாரு அப்படின்னு அறிவாலயத்திலிருந்து அழைப்பு போனதுங்க. ஆனாலும் எங்களை யாரும் அழைக்கவில்லை, நாங்களாகத்தான் முதலமைச்சருக்கு வாழ்த்து சொல்ல போனோம் அப்படின்னு திருமா அவர் சொல்லியிருந்தார் இல்லையா? ஏங்க, மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை அன்னபூர்ணா திரு சீனிவாசன் கூட அப்படித்தானே சொன்னாரு. விஷயத்துக்கு வருவோம். என்ன நடந்ததுன்னா, முதலமைச்சர் அழைத்த உடனே வெறுங்கையோடு போகக்கூடாது அப்படின்னு மது விலக்கு சம்பந்தமாக சில டீட்டெயில்ஸ்களை எடுத்துட்டு போனாங்க. குறிப்பாக மதுக்கடைகளை படிப்படியாக குறைப்பது, மது விலக்கை தேசிய கொள்கையாக்க திமுக குரல் கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட சில கோரிக்கைகள் அடங்கிய மனுவோடு தான் அறிவாலயத்துக்கும் போயிருந்தாரு தொல் திருமா. இங்கதான் கிட்டத்தட்ட 30 நிமிடங்களுக்கு மேலாக இந்த சந்திப்பு நிகழ்ந்தது. இதுல தனி அறையில முதலமைச்சரும் திருமாவும் சுமார் 10 நிமிடங்களுக்கு மேல மனம் விட்டு பேசியிருந்தாங்க. திமுக சோர்சஸ் கிட்ட விசாரிச்சப்ப அப்ப திருமா கேட்காமலேயே தேர்தல் நேரத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கான முழுமையான அங்கீகாரம், உங்களுக்கான அங்கீகாரம், அப்புறம் மரியாதையை திமுக வழங்கும், அதற்கு நானே பொறுப்பு, அதனால இனி எந்த குழப்பமும் வேண்டாம் அப்படின்னு முதலமைச்சர் கேரண்டி கொடுக்கவும் டோட்டலாக குலைந்து விட்டார் திருமா அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, விசிகாவுடைய மதுவிலக்கு மாநாட்டில் திமுகவுடைய அமைப்பு செயலாளரான திரு RS பாரதியும் செய்தி தொடர்பு செயலாளரான திரு TKS இளங்கோவனும் பங்கேற்பார்கள் அப்படின்னு சொல்லி அதிமுகவையும் அந்த மேடையில ஏற்றாமலும் செய்துவிட்டார் முதலமைச்சர். திமுக பவள விழா மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கின்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தையும் வர சனிக்கிழமை அறிவிச்சிருக்காங்க காஞ்சிபுரத்துல. அதுலயும் வாழ்த்துறை லிஸ்ட்ல, கூட்டணி தலைவர்களுடைய லிஸ்ட்ல திரு thol thirumavalavan அவருடைய பெயரும் இருக்கு. அதாவது ஒரே மூவ்ல திமுக மது விலக்கு கொள்கையில, அதாவது மது ஒழிப்புல உறுதியாத்தான் இருக்கு. ஆட்சியில இருப்பதுங்கிறது வேறு, அரசியல்ங்கிறது வேறு, கொள்கைங்கிறது வேறு அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. ரெண்டாவது, விசிகாவுடைய மேடையில திமுகவும் பங்கேற்கும் மது ஒழிப்பு மாநாட்டு மேடையில அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதன் மூலமாக அதிமுக அந்த மேடையில ஏற விடாதபடி, அதே போல கூட்டணியில திமுகவும் விசிகவும் உறுதியா இருக்கு அப்படின்னு உறுதிப்படுத்திட்டாங்க. நான்காவதாக, ஏனைய கூட்டணி கட்சிகளும் திமுக விட்டு போகாதபடி நாங்க எல்லோரும் ஒற்றுமையாகத்தான் இருக்கோம் அப்படின்னு அரவணைத்து ஒரு அரசியலை முன் வச்சுட்டாரு முதலமைச்சர். இது ஒரு ஸ்மார்ட் மூவ் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள். இப்படியான சில முக்கிய அரசியல் டீல்களும் ஓகே ஆகிவிட்டதால தான் அட்டாக் மோடுல இருந்து அப்படியே லவ் மோடுக்கு திரும்பிட்டாரோ திருமா அப்படின்னு அரசியல் வட்டாரத்துல, அறிவாலய வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. எல்லா விதமான ஒடுக்குமுறைகளுக்கு எதிராகவும் போராடுவது சமூக நீதி பயணத்துல முக்கியமான ஒன்று அப்படின்லாம் நிறைய விஷயங்களை முன்வைத்தவர் தான் ஐயா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள். அவருடைய நினைவு தினம் செப்டம்பர் 18.
அதிகாரத்துக்கு வருவதுங்கிறது எளிய மக்களுக்கான விடுதலையை உறுதிப்படுத்துவதற்காக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பதிவு செஞ்சாரு. இன்றைய அரசியல் அப்படியாகத்தான் இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு வெளிச்சம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.